மற்றொரு மகாபாரத கதையுடன் உங்களை நான் சந்திக்கிறதுல ரொம்பவே சந்தோஷப்படுறேங்க. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஐவரை மணந்த திரௌபதி பத்னியா. இப்ப ஒருத்தரை மணந்தாலே பத்னியான்னு கேக்குறாங்க. நாகரிகம் இவ்வளோ வளர்ச்சி அடைஞ்சு எவ்வளவோ மாறின இந்த காலகட்டத்திலையும் கூட இது மாதிரியான பிரச்சனைகள் இருக்கு. அந்த காலத்துல கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரம் வருடத்திற்கு முன்னாடி எப்படி இருந்திருக்குன்னு பாத்துக்கோங்க. இந்த மகாபாரத யுத்தம் முடிஞ்சு முப்பத்தி ஐந்து வருடம் முடிஞ்சு முப்பத்தி ஆறாவது வருடத்துல கலியுகம் ஆரம்பிச்சிருச்சு. இந்த கலியுகம் முடிந்து இப்ப நம்ம ஐயாயிரத்தி நூறு சம்திங் ஐயாயிரத்தி நூறு ஐயாயிரம் வருஷத்தை தாண்டி நம்ம வந்துட்டோம். அப்ப ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி அஞ்சு ஆண்களை ஒரு பொண்ணு மணந்தா அவளுக்கு என்ன ஒரு பேர் வச்சிருப்பாங்க சொல்லுங்க பாப்போம். அவ என்ன மாதிரியான அவமானங்களை எல்லாம் சந்திச்சிருப்பா அப்படின்னா, இந்த மகாபாரதத்தை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொருவருக்குமே ஒரு முன்ஜென்ம கதை என்று ஒன்று உண்டு. அதே போலதான் இதுக்கு முன்ன உள்ள ஒரு பதிவுல பீஷ்மர், அதாவது இந்த மகாபாரதத்தை அதாவது குரு வம்சத்தின் ஆணி வேர்னு கூட சொல்லலாம், இல்ல ஆலமரம்னு கூட சொல்லலாங்க. அப்படி ஒருத்தருக்கும் கூட ஒரு முன்ஜென்ம கதை ஒன்று இருந்தது. இப்போ நம்ம யாரை பத்தி பார்க்க போறோம்னா திரௌபதியை பத்தி பார்க்க போறோம். அப்ப திரௌபதிக்கும் முன்ஜென்ம கதை இருந்துச்சு அப்படின்னா நிச்சயமா இருந்துச்சுங்க. யார் இந்த திரௌபதி அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். திரௌபதி யாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா துருபதனுடைய மகள். யார் இந்த துருபதன்? நம்ம யார் இந்த துருபதன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம ஒரு நாட்டுக்கு போக போறோம். எங்க அப்படின்னு பாக்குறீங்களா? பாஞ்சால நாட்டுக்கு தாங்க போக போறோம். இந்த பாஞ்சால நாடு இப்ப எங்க இருக்கு அப்படின்னா இந்தியாவுல டேராடூன் அப்படிங்கிற இடத்துலதான் அந்த பாஞ்சால நாடு இருந்துச்சு. ஓகேங்களா? டேராடூன்ங்கிற இடத்துலதான் பாஞ்சால நாடு இருந்துச்சு. பக்கத்துல இந்த சைடு நேபாளம், இந்த சைடு உத்தரப்பிரதேசம், அதாவது நியூ டெல்லி. அந்த உத்தரப்பிரதேசத்துலதான் குருட்சேத்திரம் அப்படிங்கிற நாடு இருந்துச்சு. குரு வம்சமே அங்கதான் இருந்துச்சு. ஆஹ் அஸ்தினாபுரமும் அங்கதான் இருந்துச்சு. ஓகேங்களா? அதே மாதிரி காந்தாரம் எங்க இருந்துச்சுன்னா பாகிஸ்தான், பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் கிட்டத்தட்ட தட்சசீலாங்கிற இடத்துலதான் இந்த காந்தாரம் இருந்துச்சு. காந்தாரத்தை பொறுத்த வரைக்கும் அது முற்றிலும் ஒரு பாலைவன ஏரியா, பாலைவனம் தான் சொல்ல போறோம். அதை அப்புறம் நம்ம பார்ப்போம். இப்ப நம்ம பார்க்க போறது பாஞ்சால நாட்டுக்கு நம்ம இன்னைக்கு போக போறோம். பாஞ்சால நாட்டை ஆண்டவர் தான் துருபதன். துருபதனுக்கு ஒரே ஒரு பொண்ணு, அந்த பொண்ணு தான் சிகண்டினி. சிகண்டினி எதுக்காக பிறந்தா அப்படிங்கிறத நம்ம பார்த்திருக்கோம். யாரை கொல்றதுக்காகவே பிறந்தா? பீஷ்மரை. சிகண்டினிக்கும் முன்ஜென்மம் உண்டு. அத அடுத்த பதிவுல பார்க்கலாம். இந்த சிகண்டினி எங்க பிறந்தா, எங்க வளர்ந்தா, அவளுடைய முன்ஜென்மம் என்ன அப்படிங்கிறத அடுத்த பதிவுல நம்ம பார்ப்போம். இப்ப நம்ம பார்க்க போறது யாரை பத்தினா திரௌபதியை பத்தி. இந்த திரௌபதி யாருன்னா பஞ்ச பாண்டவர்களுடைய மனைவி, குரு வம்சத்தினுடைய குலவது, அதாவது மருமகள்.
இவளுடைய பிறப்பின் ரகசியம் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்க போறோம். இவ யாருக்கு பிறக்கிறானா துருபதனுக்கு, அதுவும் வேள்வியிலிருந்து பிறந்தவள். வேள்வினா என்னன்னு தெரியும்ல, தீ, தீயிலிருந்து பிறந்தவ. ஏன் பிறக்கிறா அப்படின்னு சொல்லி பார்ப்போம், எப்படி பிறக்கிறா அப்படிங்கிறதையும் பார்ப்போம். துருபதனுக்கு சிகண்டினின்னு ஒரு ஒரு மக இருந்தா, அந்த சிகண்டினி வந்து ஆஹ் பீஷ்மரை கொல்றதுக்காகவே பிறந்தவ. அவருடைய அழிவு வந்து சிகண்டினியால மட்டும்தான் நிகழும் அப்படிங்கிற வரத்தை வாங்கிட்டு வந்தவ சிகண்டினி. ஒரு போர்ல என்ன நடக்குது, என்ன போர் நடக்குதுன்னா, துருபதனுடைய ரொம்ப நெருங்கிய தோழன் யாருன்னா துரோணாச்சாரியார். இருவரும் குருகுலத்துல ரெண்டு பேரும் சேர்ந்து படிக்கிறாங்க. அவ்வளோக்கு அவ்வளவு உயிர் நட்பு ரெண்டு பேரும், அப்படி ஒரு நட்பு. இவரு அரசரா இருக்கிறாரு. அரசரா இருந்து ரெண்டு பேரும் சேர்ந்து கல்வி கல்றாங்க. நீ வந்து என்கிட்ட வந்து ஒரு பாதி நாட்டையே கொடுன்னு கேட்டாலும் நான் தருவேன் அப்படின்னு சொல்லி பள்ளி பருவத்துல சொல்றாங்க. இவருடைய திசை மாறிடுது. இவரு வந்து சத்திரியர், சத்திரியர்ல போயிடுறாரு. இவங்களுடைய இது வந்து குரு, அதாவது ஆஹ் சொல்லி கொடுக்குறவங்க குரு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த வழியில போறாங்க. இவருக்கு சரியான கஷ்டம். துரோணாச்சாரியாரோட பையன் அஸ்வத்தாமன். அஸ்வத்தாமனோட கூட படிக்கிற பசங்கள்லாம் யாரு, அவங்கெல்லாம் கொஞ்சம் பெரிய பெரிய பசங்க அப்படிங்கிறதுனால நாங்க எங்க வீட்டுல டெய்லியும் பசும்பால் தான் குடிப்போம் அப்படிங்க. அஸ்வத்தாமன் என்ன சொல்லிடுறான், நாங்களும் எங்க வீட்டுல டெய்லி பசும்பால் தான் குடிப்போம் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறான். இவனுக்கு அதுக்கு வழியே இல்லை, அஸ்வத்தாமனுக்கு வழியே இல்லை. சரி, நம்ம இவ்வளவு கஷ்டப்படுறோம், என்னுடைய உயிர் நண்பன் வந்து ஒரு மன்னனா இருக்கிறான், அங்க போயிட்டு நம்ம வந்து ஒரு பசு கேட்டு வாங்கிட்டு வருவோம். நாட்டை பிரிச்சு கொடுன்னு கேட்கலங்க, பசு கொடுன்னு தான் கேட்க போறாரு. பசுவை பிரிச்சு கொடு, ஒரே ஒரு பசு கொடு அப்படின்னு சொல்லி கேட்க போறாரு. அங்க உள்ள வந்தோடனே இவர் வந்துதான் ஒரு குரு தானே, இவரு க கல்வி கற்கக்கூடியவங்க ரொம்ப ஏழை, அப்படி ஒரு இடத்துலதான் இவர் கல்வி கத்து, அப்படின்னா இவர் எவ்வளவு ஏழையா இருக்கும். ஏழை மாணவர்களுக்கு கல்வி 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 கற்றுக் கொடுக்கறதுனால இவரு பரம ஏழையா இருக்கிறாரு. தன்னுடைய நண்பனை பார்க்க எங்க போறாரு, பாஞ்சால நாட்டுக்கு போறாரு. தன்னுடைய நண்பனை பார்த்து நண்பா அப்படின்னு கூப்பிடுறாரு. பிச்சைக்காரன்லாம் என்னோட நண்பனா, நீ யாருடா, நீ யாருன்னு எனக்கு தெரியாது அப்படின்றாரு. இவருக்கு கோவம் தலைக்கு ஏறிடுச்சு, என்ன செய்யறதுனே தெரியல. அங்க இருந்து திட்டிப்புட்டு, உன்னை உன் அழிவு என் கையால தாண்டா, உன்னை என் நண்பனா ஏத்துக்க வைக்கிறனா இல்லையான்னு பாருன்னு சொல்லிட்டு சபதம் போட்டுட்டு வந்துடுறாரு. வந்ததுக்கு அப்புறம் வர்ற வழியில தான் பாக்குறாங்க. வர்ற வழியில பக்கத்துல தானே அந்த நாடு. தன்னுடைய பையனான அஸ்வத்தாமன், தன்னுடைய மனைவி மூணு பேரும் வந்துட்டு இருக்காங்க. வந்துகிட்டு இருக்கும் போது பஞ்ச பாண்டவர்கள் கௌரவர்கள் எல்லாரும் விளையாடிட்டு இருக்காங்க. விளையாடும் போது அவங்க விளையாடிட்டு இருந்த பந்து கிணத்துல விழுந்துருது. கிணத்துல விழுந்தோடனே அதை எப்படி எடுக்கிறதுங்கிறது தெரியல. ஏழு அங்க இருக்க காவலாளிகளை கூப்பிட்டு பாக்குறாங்க, அவங்களாலையும் எடுக்க முடியல. இதை பாத்துக்கிட்டு இருந்த துரோணாச்சாரியார் என்ன பண்றாரு அப்படின்னா, அவர்கிட்ட ஈட்டி அம்பு எதுவுமே கிடையாது.
தர்ப்பை புல் இருக்கு பாத்தீங்களா, தர்ப்பை புல், அந்த புல்ல கூர்முனைய சீவி அதை நேரா விடுறாரு. அது நேரா எங்க விழுதுன்னா அந்த கேணிக்குள்ள கிணத்துக்குள்ள இருக்கிற பந்தை நல்லா போய் சொருவிக்குது. அடுத்து அடுத்து அவர் அந்த தர்ப்பை புல்லை விட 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 அந்த பந்துல இருக்கிற தர்ப்பை முள் மேல ஒண்ணு ஒண்ணா ஒண்ணு ஒண்ணா மேல போய் சொருகி நிக்குது. இவரு அந்த மேல் கைப்பிடியை பிடிச்சு பந்தை எடுத்து கொடுத்துட்றாரு. இதை பார்த்தோன்னே அர்ஜுனனுக்கு, அர்ஜுனன் சின்ன பையன், பார்த்தோன்னே நீங்க யாரு அப்படின்னு சொல்லி கேட்க, இது எனக்கு சொல்லி தரீங்களா அப்படின்னு சொல்லி கேட்க, இதை கொண்டு போய் உங்களுடைய மா குரும இதை கொண்டு போய் உங்களுடைய பிதாமகர் கிட்ட கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. உடனே அர்ஜுனன் அங்க இருக்க விளையாடிட்டு இருந்த கௌரவர்கள் பஞ்சபாண்டவர்கள் எல்லாரும் ஓடி போய் பீஷ்மர் கிட்ட போய் அதை காமிக்கிறாங்க. இதை காமிச்சோடனே பீஷ்மருக்கு என்ன தோணுச்சு, இது வந்து இது செய்யறது துரோணரால மட்டும்தான் முடியும், பசங்களுக்கு கல்வி கத்து கொடுக்க ஒண்ணு பரசுராமர், அடுத்து இவர் பரசுராமர் ஒரு சபதம் இட்டிருக்காரு, சத்திரியர்களுக்கு நான் வந்து எதுவுமே சொல்லித்தர மாட்டேன், நான் வந்து பிராமணர்களுக்கு மட்டும்தான் நான் பாடம் சொல்லி தருவேன் அப்படிங்கிறது பர பரசுராமன் வந்து சபதம் சொல்லிட்டாரு. அதனால அவர்கிட்ட அனுப்ப முடியாது. இவரு துரோணாச்சாரியார் பரசுராமருடைய சீடன், இவரு தான் சரியான ஆளு அப்படின்னு சொல்லிட்டு இவர்கிட்ட வந்து கேட்டு பசங்களை இங்க கொண்டு வந்து விட்டுட்டாங்க. இவங்க எல்லாம் கௌரவர்களும் பஞ்ச பாண்டவர்களும் துரோணாச்சாரியார்ட்ட பாடம் கத்துக்கிட்டு இருக்கிறாங்க. பாடம் கத்துக்கிட்டு இருக்கும்போது அவர்களுடைய ப பள்ளி கல்விகள் எல்லாமே முடிஞ்சிருச்சு. இப்ப போயாச்சு. கரெக்டா பட்டம் சூடுறது அல்லது அது அவங்களுக்கான ஒரு நிகழ்வு நடக்கும்போது துரோணாச்சாரியார் அங்க வராரு. எனக்கு குருதட்சணை கொடுக்காம நீங்க எந்த ஒரு இதையுமே செய்ய முடியாது அப்படிங்கறத வந்து சொல்றாரு. உடனே என்ன பண்றாங்க அப்படின்னா, உங்களுக்கு என்ன குருதட்சணை வேணும் அப்படின்னு சொல்லி பஞ்ச பாண்டவர்கள் கௌரவர்கள் ரெண்டு பேருமே கேக்குறாங்க. அதுக்கு துரோணாச்சாரியார் சொல்றாரு, எனக்கு வந்து ஆஹ் பாஞ்சால நாட்டினுடைய மன்னனான துருபதனை நீங்க தேரின் கால்ல கட்டி இழுத்துட்டு வரணும் அப்படின்னு சொல்லிடுறாரு. தேரின் கால்ல கட்டி இழுத்துட்டு வரணுமா அப்படின்னு சொன்னானே, யார் போறீங்க அப்படின்னு எல்லாருமே நீ இல்ல நான் இல்ல நான் இல்ல அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே அர்ஜுனன்ட்ட சொல்றாங்க, நீங்க வேணாம்னு சொல்லிட்டு எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லப்பா, நான் அடுத்த சீடர்களை பார்த்து நான் உங்கள்ட்ட இது பண்ணிக்கிறேன் அப்படின்ட்டு அவர் போவாரு. அப்பதான் அர்ஜுனன் நான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு போவாரு. ஓகே, நாங்க போயிட்டு துருபதனை வந்து அடிமையாக்கி இழுத்துட்டு வந்துருவாரு. அதாவது தேர்கால்ல கட்டி இழுத்துட்டு வந்துருவாரு. இழுத்துட்டு வந்தோடனே ஆஹ் இப்ப வந்து இழுத்துட்டு வந்தோடனே யார் ஜெயிச்சா? அர்ஜுனன் ஜெயிச்சுட்டான். இப்ப அந்த பாஞ்சால நாடே யாருக்கு சொந்தம்? அர்ஜுனனுக்கு சொந்தம். அர்ஜுனன் என்ன பண்றாரு, இவங்க எல்லாத்தையுமே கொண்டு போய் தன்னுடைய குருவான துரோணாச்சாரியார்ட்ட கொடுத்துடுறாரு. இப்போ அந்த பாஞ்சால நாட்டுக்கு யாரு த தலைவர்? துரோணாச்சாரியார் தான் தலைவர். ஆனா தன்னுடைய நண்பன் அப்படிங்கிறதுனால பாதி நாட்டை திரும்பவும் என்ன பண்றாருன்னா தன்னுடைய நண்பனான துருபத மன்னனுக்கு கொடுத்துறாரு. துருபத மன்னனா அங்கனே கொண்டிருந்தா கூட இந்த பிரச்சனை முடிஞ்சிருக்கும். பலிக்கு பலி பலிக்கு பலின்னு சொல்லிட்டு இப்ப என்ன ஆச்சுன்னா துருபதனுக்கு ரொம்ப கோபம். எப்படியாவது இந்த துரோணாச்சாரியாரை நான் கொன்னே ஆகணுங்கிற வெறி வந்துருச்சு. இப்ப சிகண்டினியால கொல்ல முடியாது, அப்பனா நமக்கு ஒரு பையன் இருந்தாதான் துரோணாச்சாரியாரை கொல்ல முடியும் அப்படின்னு சொல்லிட்டு உடனே ஒரு வேள்வி ஆரம்பிக்கிறாரு. நிறைய சா நிறைய பேத்துக்கிட்ட போய், அதாவது ஐயர்கள் அஹ் சாங்கீதம் பண்றவங்கள்ட்ட எல்லாம் சொல்லி எனக்கு ஒரு பையன் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. உன்னுடைய விதியின்படி ஒரே ஒரு மகள் தான், வேற பையனே கிடையாது அப்படின்னு. அப்புறம் இன்னொருத்தர் வராரு, வந்து உனக்கு பையன் வேணும்னா கண்டிப்பா வேள்வியில இருந்து எங்களால கொண்டு வர முடியும், ஆனா கூடவே ஒரு பொண்ணும் வருவா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆஹ் அப்பெல்லாம் சரி சரி சரின்னு சொல்லிவிட்டு வேள்வியும் ஆரம்பிச்சாச்சு. இருபத்தி ரெண்டு நாள் வேள்வியில ஆஹ் வேள்வி அதாவது நெருப்பு தீயில ஒரு பையன் வரான். அந்த பையனுடைய பேரு தான் திருஷ்டத்யுமன். திருஷ்டத்யுமன் அந்த பையனுடைய பேரு. இந்த திருஷ்டத்யுமன் வந்தோடனே எனக்கு அதெல்லாம் வேள்விலாம் போதும் போதும் நிறுத்துங்க, எனக்கு ஒரு பையன் போதும், பொண்ணெல்லாம் வேணாங்க. எவ்வளவோ சொல்றாங்க, கண்டிப்பா ரெண்டாவது மகள் வந்தே தீருவா அப்படின்னு சொல்லி எவ்வளவோ சொல்றாங்க. எனக்கு தேவையே இல்லை அப்படிங்க. உனக்கு எப்படிப்பட்ட மகள் வேணும் சொல்லியே தருனா நிறைய சாபம் கொடுக்குறாரு. ஏன்னா மகள் இவளுக்கு வேணாம், இவருக்கு வேணாம் இல்லையா, அதனால நிறைய சாபத்தை கொடுத்து என்ன பண்ணிடுறாரு, மகளை வர வச்ச திரௌபதனுடைய மகள் திரௌபதி பாஞ்சால நாட்டினுடைய இளவரசி பாஞ்சாலி. அதனாலதான் இவளுக்கு பாஞ்சாலி திரௌபதி அப்படிங்கிற பேர்கள் வந்து வந்துச்சு. இப்ப அவளுக்கு பல கஷ்டங்கள், அப்பா கிட்ட அவளுக்கான அன்பு கிடைக்கல, ஆஹ் ஒரு அரவணைப்பு கிடைக்கல, ஏண்டா பிறந்தோம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில அவ இருக்கா. அப்பதான் வந்துட்டு ஆஹ் சொல்றாங்க அவளை கல்யாணம் பண்ணி அனுப்புங்க அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. கல்யாணம் பண்ணி அனுப்புங்கன்னா ஒரு சாதாரணமா நம்மளே சொல்லி வச்சுக்கோங்க, ஒரு ப ஒரு பொண்ணை நம்ம வீட்டுல கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னா அந்த பையனுக்கு வந்து எவ்வளவு சொத்து இருக்கு, எவ்வளவு பத்து இருக்கு, என்ன வேலை பாக்குறான், எவ்வளவு சம்பளம் வாங்குறான், கூட பிறந்தவங்க என்ன, அது இதுன்னு பாக்குறோம். அப்பனா அங்க ஒரு இளவரசிக்கு கல்யாணம் பண்றதுக்கு அவளுக்கு தகுந்த இணையான ஒருத்தர் வேணும் இல்லையா? உடனே சுத்தி இருக்க நாட்டு எல்லாத்துக்குமே ஆஹ் சுயம்வரத்துக்கு ஏற்பாடு பண்றாங்க. சுயம்வரத்துக்கு ஏற்பாடு பண்ணோடனே அங்க ஒண்ணு வைக்கிறாங்க. என்ன அப்படின்னா ஆஹ் அம்ப அம்பை எடுத்து அங்க ஒரு மீன் பறந்துகிட்டு இருக்கும். அதோட மீனுடைய பிம்பம் கீழே இருக்க தண்ணியில தெரியும். இந்த தண்ணியில பார்த்து அந்த மீனுடைய கண்ணுல சரியா அம்பு விடணும், அவங்களுக்கு தான் தன்னுடைய மகள் அப்படிங்கிறத சொல்லிடுவாரு. எல்லாருமே வந்து ட்ரை பண்ணி பார்ப்பாங்க. ஆஹ் துரியோதனன் வருவான். துரியோதனனோட அந்த அம்புவே தூக்கவே முடியாது. அடுத்து கர்ணன் வருவான். இங்க பாருங்க விதி எப்படி விளையாடி இருக்குன்னு சொல்லிட்டு வாயை வச்சுட்டு சும்மா இருக்கலாம்ல, வாயை வச்சுட்டு சும்மா இல்லாம குலத்தில் தாழ்ந்தவனுக்கு வந்து என்னை கல்யாணம் பண்ணிக்கிற தகுதி கிடையாதுன்னு சொல்லிடுறா. அவ்வளோ பேத்துக்கு முன்னாடி இவனுக்கு அவமானமா போயிடுது. அப்பதான் இவங்க என்ன பண்றாங்கன்னா வானரக்கு மாளிகைக்கு தீ வச்சு போங்கடா, இந்த ராஜ்யமும் வேணாம் ஒன்னும் வேணாம்னு சொல்லிட்டு தன்னுடைய ஐந்து அண்ணன் தம்பிகளும் தன்னுடைய அம்மாவும் ஆறு பேரும் வனவாசத்துல வாழ்ந்துட்டு இருக்காங்க. கிடைக்கக்கூடிய தானங்கள், கிடைக்கக்கூடிய விறகு, கிடைக்கக்கூடியதை வச்சு அஞ்சு பேரும் பகிர்ந்து சாப்பிட்டுக்கிட்டு வந்திருக்கிறாங்க. கரெக்டா அர்ஜுனனும் இந்த இதுல வந்து பந்தயத்துல வந்து போட்டியிடுற மாதிரி ஆயிடுது. அதுல வின் பண்ணிடுறாங்க. அர்ஜுனன் என்ன பண்றான், தன்னுடைய பாஞ்சாலி, அதாவது துருபதனுடைய மகளான திரௌபதியை கூட்டிட்டு ஆஹ் அவங்க அம்மா கிட்ட போய் காமிக்கிறதுக்கு போகிறாங்க. போற வழியில என்ன நடக்குது அப்படின்னா, பீமன் வேக வேகமா போய் தன்னுடைய அம்மா தியானத்துல இருக்கிறத கூட கவனிக்காம அர்ஜுனன் வாங்கிட்டு வந்த தானத்தை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமா சொல்றான். இதை கேட்டோன்னே ஆஹ் இதை கேட்டோன்னே குந்திக்கு என்ன ஆயிடுது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, எதுவாக இருந்தாலும் ஐவரும் பகிர்ந்து கொள்ளுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. இவங்க அஞ்சு பேத்துக்கும் தலையும் புரியல காலும் புரியல. என்னடா தான் அஞ்சு பேத்த பகிர்ந்துக்க சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நிக்கிறாங்க. அவங்களுடைய தவம்லாம் முடிஞ்சு தியானம்லாம் முடிஞ்சு வெளியே வந்து பார்த்தா திரௌபதி நிக்கிறா. என்ன செய்யறதுன்னே தெரியல. இந்த அஞ்சு பேத்தால அம்மா சொன்னதை மீறவும் முடியல, இவளுக்கு எப்படி ஒருத்தருக்கு எப்படி ஐவர் கணவர் ஆகிறது அப்படிங்கிறதும் புரியல. ரெண்டு மூணு பேரும் ரொம்ப குழப்பத்துல இருக்கிறாங்க. ஆறு பேரும், ஏன் திரௌபதியோட சேர்த்து ஏழு பேரும் ரொம்பவே குழப்பத்துல இருக்கிறாங்க. திரௌபதி அழுதுகிட்டே இருக்கிறா. தன்னுடைய அப்பா கிட்டதான் இது ஒரு பாசம் அரவணைப்பு எதுவுமே கிடைக்கல அப்படின்னு சொல்லி இங்க வந்தா ஐவரையும் கல்யாணம் பண்ணிக்கோன்னு சொல்றாங்களே, இதெல்லாம் என்ன ஒரு நியாயம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே அழுவுறா. என்ன செய்யறதுனே தெரியல. ஆளாளுக்கு ஒவ்வொரு முடிவு பண்றாங்க. அர்ஜுனன் கல்யாணம் பண்ணட்டும், மத்த நாலு பேர் வனவாசம் போயிருவோம் அப்படின்னு முடிவு பண்றாங்க. அப்புறம் என்ன சொல்றாங்க, நாலு பேர் வனவாசம் போனா இங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டவங்களும் நிம்மதியா வாழ்வாங்களா அப்படின்னா அவங்களும் வாழ மாட்டாங்க. என்ன செய்யறதுனே புரியல. ரொம்பவே எல்லாருமே குழப்பத்துல இருக்கிறாங்க, ரொம்பவே கோபத்திலையும் இருக்கிறாங்க. ஆஹ் பீஷ்மர்ட்ட வந்து திட்டுறாங்க அவங்க அம்மா, ஏண்டா எது வாங்கிட்டு வந்தாலும் ஏன்டா தானம்னா சொல்லுவ, ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு வர்றது தானமா தானமா, ஏன்டா இப்படி பண்ண அப்படின்னு சொல்லி கத்துறாங்க. நீங்க தானே சொல்லிக்கிட்டு இருந்தீங்க ரொம்பவே உயர்ந்த தானம் எதுனா கன்னிகா தானம். அப்ப த திரௌபதி துருபதன் தன்னுடைய மகளை கன்னிகா தானம் பண்ணி தானே அனுப்பி விட்டாங்க, அப்ப இது தானம் தானே அப்படின்னு சொல்லிட்டு பீமன் சொல்றான். என்ன செய்யறதுன்னா ஆறு பேரும் ஏழு பேரும் முழிச்சிட்டு இருக்காங்க. இங்கிட்ட திரௌபதி ஒரு பக்கம் அழுதுகிட்டே இருக்கா. அப்பதான் அந்த சைடு வேதவியாசர் வராரு. என்னப்பா என்ன பிரச்சனை, உங்களுக்கு நடந்ததெல்லாம் எனக்கு தெரியும், இதுல உங்க மேல எந்த தவறுமே கிடையாது. திரௌபதியினுடைய முன் ஜென்மத்தினுடைய வரலாறு காரண வரலாறு காரணமாதான் இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை அமைஞ்சிச்சு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்படி என்ன முன்ஜென்ம வரலாறு அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அப்பதான் சொல்றாங்க, ஒரு நாட்டுல நலன் தமயந்தி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இளவரச குடும்பம், ரொம்பவே ஒரு மிக பெரிய ஒரு ராஜ ஆஹ் குடும்பம் இருந்துச்சு. நலனுக்கும் தமயந்திக்கும் பிறந்தவ தான் இந்த திரௌபதி. இப்போ இவளுடைய பெயர் திரௌபதினாலும் அப்பா அவளுடைய பெயர் நளாயினி.
ரொம்பவே அழகு, அம்சம், வீரம், பொறுமை எல்லாத்துக்குமே பெயர் போனவ. இவளை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு எவ்வளவோ பேர் போட்டி போட்டுட்டு இருந்தாங்க. ஆனா இவளுக்கு யாரையுமே பிடிக்கல. ஆனா நலனுக்கு பொறுத்த வரைக்கும் தன்னுடைய மகளுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு ஆசை. அப்பதான் ஒரு முனிவர் அவருடைய அரண்மனைக்கு வராரு. அந்த முனிவருடைய பெயர் மௌகல்ய முனிவர். இவர் என்ன சொல்றாருன்னா, உங்களுடைய மகளை எனக்கு கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசையா இருக்கு, சரி நான் கல்யாணம் பண்ணிக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. முனிவரை யாராவது தன்னுடைய மகளுக்கு, அது ஒரு ராஜா வந்து தன்னுடைய மகளை ஒரு முனிவருக்கு கல்யாணம் பண்ணி வைக்க ஆசைப்படுவாங்களா? ஆனா நலனால இதை மறுக்கவும் முடியல. என்ன சொல்றாரு, என்னுடைய மகள் கிட்ட நீங்க போங்க, உங்களுடைய விருப்பத்தை சொல்லுங்க, அவளுக்கு சம்மதம் அப்படின்னா அவளுடைய முத்திரை மோதிரத்தை வாங்கிட்டு வாங்க, உங்க ரெண்டு பேத்துக்கும் நான் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு யார் சொல்லிடுறா, நலன் சொல்லிடுறாரு. நலன் சொன்னதுக்கு அப்புறம் என்ன நடக்குதுன்னா, இங்க இருந்து போன அந்த முனிவர் கிட்டத்தட்ட அவளுக்கு ஒரு பதினேழு பதினெட்டு இருபது வயசுக்குள்ள இருக்குன்னு வைங்க. இந்த முனிவருக்கு நாற்பது வயசுக்கு மேல ஆச்சு. இவரு இங்க இருந்து போறப்ப என்ன பண்ணிட்டாரு, அதாவது நளாயினிய பார்க்க போகும்போது என்ன பண்ணிட்டாரு அப்படின்னா, தன்னுடைய உருவத்தையே ஒரு இளவரசரா மாத்திக்கிட்டாரு. நளாயினி அங்க இருந்து பார்க்கும்போது இவங்க போய் ஒரு இளவரசன் போய் தன்னிக்கிட்ட வந்து தாங்கிட்ட வந்து உன்னைய கல்யாணம் பண்ணிக்கணும்னு விருப்பப்பட்டேன், உங்க அப்பா கிட்ட பேசினேன், உங்க அப்பா உன்னுடைய முத்திரை மோதிரத்தை வாங்கிட்டு வர சொன்னாருனால இவளுக்கும் பார்த்தோன்னே பிடிச்சு போச்சு. பிடிக்கவும் தான் தன்னுடைய முத்திரை மோதிரத்தை கொடுத்துட்டா. கொடுத்தோன்னே இதை வாங்கிட்டு போகும்போது முனிவரா போயிட்டாரு. எப்படி தந்தைய பார்க்கும்போது முனிவர், மகளை பார்க்கும்போது இளவரசர், திரும்ப தந்தை கிட்ட போறப்ப முனிவரா போகவும் நலனால என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சு இதுக்கு எப்படி நளாயினி ஒத்துக்கிட்டா அப்படிங்கிற ஒரு குழப்பத்திலேயே இருக்காரு. இருந்தாலும் இவர் சொன்னபடி அஹ் நளாயினியுடைய முத்திரை மோதிரத்தை மௌகல்ய முனிவர் வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டாரு. தடபுடலா கல்யாண ஏற்பாடுகள்லாம் ஆரம்பிச்சிருச்சு. கல்யாண மணமேடையில தான் தெரியுது தன்னை பார்க்க வந்தது ஒரு முனிவர் மாறுவேஷத்துல வந்திருக்காருங்கிறது. இருந்தாலும் தன்னுடைய மனம் கவர்ந்தவர் இவர் தான் அப்படிங்கும்போது முனிவரா இருந்தா என்ன யாரா இருந்தா என்ன நம்ம கல்யாணம் பண்ணிக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு நளாயினியும் கல்யாணம் பண்ணிக்கிறா. கல்யாணம் பண்ணி அவருடைய ஆசிரமத்துக்கு மௌகல்ய முனிவருடைய ஆசிரமத்துக்கு நளாயினி போயிடுறா. போனதுக்கு அப்புறம் இந்த ஆணுடைய புத்தியை பாருங்களேன். நான் வந்து இளவரசனா இருக்கிறதுனால தானே இவளுக்கு பிடிச்சிச்சு, ஆனா நான் உண்மையிலுமே ஒரு முனிவர், ஒரு கிழவன், என்னை இவளுக்கு பிடிக்குமா அப்படின்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்றாரு, ரொம்ப கொடுமைப்படுத்துறாரு. உடம்பெல்லாம் குஷ்டம் வந்த மாதிரி புண்ணு புண்ணா ஆயிடுது, ரொம்ப துர்நாற்றம் வீசுது, புழு முண்டுது உடம்புல, எப்படி இருக்கும் அவளுக்கு. ஆனா அதெல்லாம் எதுவுமே வந்து ஒரு அருகழுப்பு படாம எந்த ஒரு கோபம் படாம அந்த புண்ணெல்லாம் கிளீன் பண்ணி அதுக்கு வாசனை திரவியங்கள் சென்ட்டு கூட சொல்லலாம், அதெல்லாம் போட்டு கிளீன் பண்ணி அவளை ரொம்ப அந்த முனிவரை வந்து நளாயினி ரொம்ப நல்லா பாத்துக்கிறான். இருந்தாலும் இந்த ஆளுக்கு ஒன்னும் புத்தி வரல. இவ எப்படி இப்படி இருக்கலாம், உண்மையாலுமே இப்ப நம்ம மேல பாசம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ற, தன்னை தன்னை வந்து ஒரு தாசி வீட்டுக்கு கூட்டிட்டு போ, எனக்கு மோகம் அதிகமாயிருச்சு, நீ கூட்டிட்டு போ, தாசி வீட்டுக்கு கூட்டிட்டு போ அப்படின்னு சொல்றாரு. கணவன் கேட்டுட்டாரு, என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கூடையில உட்கார வச்சு கூடையை தலையில தூக்கி வச்சுக்கிட்டு தாசி வீட்டுக்கு கொண்டு போறா. யார? தன்னுடைய கணவனை கூட்டிட்டு போய் உள்ள விட்டுட்டு கதவை சாத்திட்டு வெளியில வந்து உட்காந்துக்கிறா. அவளால அழுகவும் முடியல, என்ன பண்றதுன்னு புரியல, எல்லாம் நன்மைக்கே அப்படிங்கிற மாதிரி உட்கார்ந்துருக்கா வாச திண்ணையில. இத தேவர்களும் பாக்குறாங்க, எல்லாரும் பாக்குறாங்க. இந்த உலகத்துல இப்படி ஒரு பத்தினியா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஆச்சரியப்படுறாங்க. இவன் மோகம்லாம் தீர்ந்ததுக்கு அப்புறம் அடியே நளாயினி தீர்ந்தது மோகம் வந்து என்னை தூக்கிட்டு போடி அப்படிங்கிறான். அதுக்கும் வாயை திறக்காம போய் அவனை திரும்ப கூடையில வச்சுட்டு தூக்கிக்கிட்டு வெளியே வர்றா. வெளியே வந்து பார்த்தா மழை வர்ற மாதிரி இருக்கு. தன்னுடைய கணவன் நனைஞ்சிருவாரோ என்னமோ அப்படின்னு சொல்லிட்டு இவ வேக வேகமா தூக்கிட்டு நடையும் ஓட்டமா ஓடுறா. ஓடும்போது என்ன நடக்குது அப்படின்னா, அங்க கழுவுல ஏற்றப்பட்ட ஒரு முனிவருடைய தலையில தன்னுடைய கணவனுடைய கால் பற்றுது. இந்த கால் பட்டோடனே அந்த கழுவுல ஏற்றிருந்த முனிவருக்கு ரொம்ப கோவம் வந்துருச்சு. விடுவதற்குள் உன்னுடைய கணவன் ஆஹ் இறந்து போயிருவான் அப்படிங்கிறாரு. எப்படி இருக்கும் பாத்துக்கோங்க, அவன் நல்லவனோ கெட்டவனோ விடியறதுக்குள்ள உன் புருஷன் உயிரோட இருக்க மாட்டானா. ஒரு பெண்ணுடைய மனது, ஒரு ஆண் துணை இருந்தால்தான் ஒரு வாழ்க்கை, அது எப்படியோ இல்லையோ. கணவன் இறந்து போயிடுவான்னு எந்த ஒரு மனைவியாலையும் தாங்க முடியாது. உடனே இவளுக்கு கோவம் வந்துருக்கு. கெஞ்சுறா, கூத்தாடுறா, ஐயோ மன்னிச்சிருங்க, என்னாலதான் கால் பட்டுருச்சு அப்படிங்கிறா. இல்ல இல்ல முடியாது, நான் விட்ட சாபம் விட்டதுதான் அப்படின்னு சொல்லிட்டு அவரு அவர் பாட்டுக்கு இருக்கிறாரு. இவர் என்ன பண்ணா கடுப்பாயி ரொம்ப கோவப்பட்டு என்ன பண்ணிடுறா, அஹ் நான் பத்தினினா இந்த உலகம் இருளில் சூழட்டும் அப்படின்றா. இந்த வார்த்தை சொன்ன அடுத்த செகண்ட் சூரியன் மூர்ச்சையாயது, மயக்கம் போட்டு விழுந்துடுறாரு. ஒரு நாள் ஆகுது, ரெண்டு நாள் ஆகுது, மூணு நாள் ஆகுது, எட்டு நாள் ஆயிடுச்சு. எட்டு நாள் ஆகியுமே சூரிய ஒளி படவே இல்லை, ஃபுல்லாவே இருட்டா இருக்கு. இதை பார்த்த தேவர்கள் எல்லாரும் என்ன பண்றாங்க, பிரம்மா கிட்ட போய் முறையிடுறாங்க. இப்படியே போச்சுன்னா உலகம் அழிஞ்சு போயிரும், தயவு செய்து வந்து அந்த பொண்ணுகிட்ட எல்லாரும் பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா தேவர்கள் முனிவர்கள் எல்லாம் இறங்கி வர்றாங்க. அம்மா தாயே, விடிஞ்சாலும் உன் புருஷனுக்கு ஒண்ணும் ஆகாது, தயவு செய்து நீ விட்ட சாபத்தை நீ வாங்கிக்கோமா அப்படிங்க. எல்லாருமே சேர்ந்து சத்தியம் பண்ணி கொடுக்குறாங்க, உன் புருஷனுக்கு எதுவுமே ஆகாது அப்படின்னு. அதுக்கப்புறமேட்டு தான் நளாயினி என்ன பண்றா, சரி அப்படின்னு சொல்லிட்டு அவளுடைய அவள் விட்ட சாபத்தை திரும்ப வாங்கிக்கிறா. உடனே சூரியனும் மயக்கத்துல இருந்து எழுந்திருக்கிறாரு, வெளிச்சமும் வருது. இத பார்த்துட்டு இருந்த மௌகல்ய முனிவர், இப்படி ஒரு பத்தினி கிட்ட நான் பண்ணது ரொம்ப ஒரு கேவலமான விஷயம், இவ கூட வாழ்றதுக்கு எனக்கு தகுதி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு உடனே அந்த செகண்டே இயற்கை, அதாவது சிவனடி சேர்ந்துடுறாரு, இறைவனடி சேர்ந்துடுறாரு. என்னடா இவனுக்காண்டி தானே நம்ம இவ்வளவு பண்ணணும், கடைசியில இவனும் இல்லைன்னா நம்ம எங்கடா போறதுன்னு சொல்லிட்டு உடனே சிவனை நோக்கி தவம் புரியுறா. இவளுடைய பத்தினி விரதத்துக்காண்டி சிவன் இறங்கி வர்றாரு. உனக்கு என்னதாம்மா வர வேணும் அப்படிங்க. என்னுடைய வாழ்க்கை இப்படி போயிடுச்சு, நான் வா நினைச்ச வாழ்க்கையும் அமையல, என் புருஷனும் என் கூட இல்லை, எதுவுமே எனக்கு நல்லபடியா இல்லை, அதனால என்னுடைய அடுத்த ஜென்மத்திலேயாவது நல்ல ஒரு வாழ்க்கை வேணும் அப்படிங்கிறா. என்னம்மா எப்படிம்மா உன்னுடைய கணவன் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்க, என்னை விரும்பும் கணவன் ஒருவன் வேண்டும், நான் விரும்பும் கணவன் ஒருவன் வேண்டும், இன்பமோ துன்பமோ என்னை நீங்கா கணவன் ஒருவன் வேண்டும், பெண்களை மதிக்கும் ஒரு கணவன் வேண்டும், என்னை உண்மையாய் நேசிக்கும் கணவன் ஒருவன் வேண்டும் அப்படின்னு வென்றா. அப்படியே ஐந்து கணவர்கள் உனக்கு அமைவாராக அப்படின்னு சொல்லி சாபம் வரம் கொடுத்துறாரு. இந்த ஒவ்வொரு வார்த்தையும் சொல்லும் போதும் அப்படியே ஆகட்டும் அப்படியே ஆகட்டும்னு சொல்றாரு. கடைசியா சொல்லும் போது நீ விரும்பியபடி ஐந்து கணவர்கள் உமை உனக்கு அமைவார்கள் அப்படின்னு சொல்லவுமே நல்லா இன்னைக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு. நான் ஒருத்தருக்கு இவ்வளவு பண்புகள் இருக்கணும்னு தானே சொன்னேன், கடைசியில ஐவர்னு சொல்லிட்டீங்களே அப்படிங்க. நீ கேட்டது இதுதாம்மா, நீ கேட்ட வரம் உனக்கு கிடைச்சிரும் அப்படிங்க. சரி கே கிடைச்ச வரம் இருக்கட்டும்னு சொல்லிட்டு அவளும் அப்படியே இறைவன் அடி சேர்ந்துடுறா. இந்த முன் ஜென்மத்துல நளாயினி கேட்டபடிதான் இப்ப இந்த ஐவர்கள் நீங்க அமைஞ்சிருக்கீங்க. நீங்கள் ஐவரும் பஞ்சபூதம்னா உங்களுடைய அட அடக்கி ஆள்ற சக்தி அஹ் திரௌபதி. நீங்கள் ஐவரும் ஒரு பொருள்னா உங்களுக்குள்ள இருக்கிற ஜீவனாம்சம் ஜீவம் ஜீவன்கிறது ஜீவன்கிறது திரௌபதி. அதனால நீங்க ஐவரும் சேர்ந்து திரௌபதியை கல்யாணம் பண்ணிக்கிறது தான் திரௌபதியினுடைய முன்ஜென்ம வரலாறு. நீங்க கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படிங்கிறா. இருந்தாலும் இந்த ஐவருங்கிறது ஒருத்தர் கூட வாழும்போது இன்னொருத்தர் எப்படி அப்படிங்கிற ஒரு சந்தேகம் அவர்களுக்குள்ள வருது. அப்பதான் வேதவியாசர் ஒரு விஷயம் சொல்றாரு. ஒருவர் கூட திரௌபதி ஒரு வருஷம் இருப்பா, ஓகேங்களா. அடுத்த வருஷம் ஆஹ் முதல்ல யார் கூட வாழ்றாங்களோ அவங்களுடைய நினைவுகள் அவர்களுடைய இது எல்லாத்தையுமே மறந்துட்டு அடுத்தவங்க கூட ஒரு வருஷம். இப்போ ஒருத்தர் கூட ஒரு வருஷம் வாழும்போது மற்ற நால்வர் வந்து அவர்களுடைய அனுமதி இல்லாம அவர்களுக்கு அவர்களுடைய அறைக்கோ அவர்களுடைய சொந்த விஷயத்திலயோ நீங்க தலையிடக்கூடாது அப்படிங்கிறாரு. சரி அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஐவரும் எல்லாருமே ஒத்துக்கிட்டு ஐந்து பேருக்கும் கல்யாணமும் நடக்குது. இப்போ ஒரு வருஷம் தர்மன் அதாவது யுதிஷ்டிரனுடைய ஒரு வருட காலம் முடிந்து இரண்டாவது வருடம் ஆரம்பிக்குது. பீமன் அதாவது ரெண்டாவது வருடத்துல பீமன் கூட வாழ ஆரம்பிக்கணும். ஆனா இதுல பீமனுக்கு ஒரு நெருடல் இருந்துகிட்டே இருக்கு. திரௌபதியை பார்க்கும் போதெல்லாம் தன்னுடைய அண்ணனுடைய மனைவி, அதுவும் அண்ணனுடைய மனைவி அம்மாவுக்கு சமம், அவ கூட நம்ம எப்படிரா உறவுல இருக்கிறது அப்படின்னா உனக்கு ரொம்பவே ஒரு குழப்பம். இதை பார்த்துக்கிட்டு இருந்த கிருஷ்ணருக்கு அவனுடைய முக மாற்றத்தை வச்சே இவன் என்ன யோசிக்கிறான் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிடுறாரு. கண்டுபிடிச்சோன்னே இன்னைக்கு நைட்டு நம்ம ஒரு இடத்துக்கு போக போறோம் அப்படின்னு கிருஷ்ணர் சொல்றாரு. எங்க போறோம்? அமைதியா இரு, நான் கூப்பிட்டு போறேன் வா அப்படின்னு சொல்லிடுறாரு. அதே போல நல்லா இருட்டு இருந்து அர்த்த ஜாமம் ஆயிடுது. கிருஷ்ணரும் பீஷ் பீமனும் ஆஹ் போறாங்க, ஒரு காட்டு வழியில போறாங்க. ரெண்டு பேரும் போயிட்டு இருக்கும்போது தனக்கு முன்னாடி ஒரு பொண்ணு போறா. யார் இந்த பொண்ணு அப்படிங்க, சத்தம் போடாதடா கூடவே வா அப்படின்னு சொல்லி சொல்ல, சரின்னு கூட்டிட்டு போயிட்டு இருக்கும்போது கொஞ்ச தூரத்திலேயே பார்த்தா அது திரௌபதிங்கிறது பீமனுக்கு தெரிஞ்சு போயிடுது. இந்நேரத்துல இவ எங்க போறா அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணரை கேட்க, நீ அமைதியா வாயேண்டா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போறாரு. போயிட்டு இருக்கும்போதே திடீர்னு திரௌபதி என்ன பண்ணிடுறா, ஒரு நெருப்புக்குள்ள விழுந்துடுறான். இவன் கத்துறான், ஐயோ திரௌபதிக்கு நெருப்புக்குள்ள விழுந்துட்டா, உடனே காப்பாத்துங்க காப்பாத்துங்க, இருடா கொஞ்ச நேரம் அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணர் அமைதியா புடிச்சு நிக்க வச்சிருக்கிறாரு. எரியிற தீல திரௌபதிக்கு ஒண்ணுமே ஆகல, அவ அப்படியே நிக்கிறா. கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த நெருப்புக்குள்ள இருந்து இறங்கி வரா. அவளை பார்க்கும்போது அப்படியே பராசக்தி அந்த நெருப்புக்குள்ள இருந்து வந்தா எப்படி இருக்கும் அப்படி இருக்கு. இப்ப தெரியுதா, அவரு திரௌபதியை பொறுத்த வரைக்கும் ஒரு வருடம் ஒரு கணவருடைய வாழ்ந்து முடிச்சு அன்னைக்கு இரவு அவளுடைய தூய்மைய பரிச பறைசாற்றுறதுக்காண்டி நெருப்புக்குள்ள, அதாவது தீக்குள்ள தீக்குள்ள இறங்கி அவளுடைய உடல்ல இருந்து மனதுல இருந்து எல்லாத்தையுமே தூய்மைப்படுத்திட்டு அப்புறம்தான் உன் கூட வாழ வரா. இப்ப தெரியுதா அப்படின்னோடனே அதுக்கப்புறம் க ஐவரும் சேர்ந்து அவர்களுடைய மனைவியான திரௌபதி கூட வாழ்றாங்க. இதுதாங்க திரௌபதியுடைய முன்ஜென்ம வரலாறா அமைஞ்சிருக்குது. இதே போல ஒவ்வொருவருடைய முன்ஜென்மம் என்ன, மகாபாரத யுத்தம் எப்படி ஆரம்பிச்சிச்சு, ஏன் ஆரம்பிச்சிச்சுங்கிற முழு பதிவுகளை அடுத்தடுத்து நம்ம பார்க்கலாம். இதோடு உங்களுடன் இருந்து விடைபெறுவது நான் உங்கள் ரிஷபா.